வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை நாளில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, லக்ஷ்மி கடாட்சம் ஏற்பட என்னென்ன செய்யலாம் என்பதையும் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ மகாலட்சுமிக்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லை, குலதெய்வ வழிபாடும் வெள்ளிக்கிழமை தான். அம்பிகையின் வழிபாடுகள் வெள்ளிக்கிழமை செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. எந்த நாளும் சிறந்த நாளாக எடுத்துக்காம வெள்ளிக்கிழமை ரொம்பவே சிறப்புடைய நாளாக நம்ம எடுத்துக்கணும். அம்பிகைக்கு உரிய அம்மனுக்கு உகந்த நாள் தான் வெள்ளிக்கிழமை. அதனால தான் வெள்ளிக்கிழமை கோவிலில் கூட விசேஷமாக செய்கிறாங்க. வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா கோவிலில் கூட்டமாக இருக்கும். சுமங்கலி பெண்கள் வெள்ளிக்கிழமை கோவிலில் தீபார்த்தனை பார்ப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. வெள்ளிக்கிழமை நாள் ஸ்ரீ மகாலட்சுமிக்கு உகந்த நாளாக சொல்லப்படுவது. பிற நாட்களை காட்டிலும் இந்த நாள் புனிதம் நிறைந்த நாளாகும். நிறைய பேருக்கு அது தெரியறதில்ல. வெள்ளிக்கிழமை சாதாரண வார நாள் மாதிரி எடுத்து பண்ணுறது ரொம்பவே தவறானதுங்க. நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக நம்ம விரதம் இருக்கலைன்னா கூட பரவாயில்ல, வியாழக்கிழமை வீட்டை சுத்தம் பண்ணி தொடச்சிட்டு வெள்ளிக்கிழமை அதிகாலை எழுந்திருச்சு நம்ம வாசல் தெளிச்சிட்டு மா கோலம் போடுவது ரொம்பவே விசேஷமானது. வெள்ளிக்கிழமை புனித நாளாக கருதப்படுறதுனால அந்த நாளில் நம்ம எந்த ஒரு செயலையும் எடுத்து துவங்கலாம். செல்வத்திற்கு உரிய மகாலட்சுமியை 24 வெள்ளிக்கிழமை தொடர்ந்து வழிபட்டு வந்தால் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் சில செயல்களை செய்வதும் சில செயல்களை தவிர்ப்பதும் ரொம்பவே நல்லது. வீட்டில் மகாலட்சுமி தேவியை பூஜித்து செந்தாமரை மலர் கொண்டு, செந்தாமரை தாமரை மலர் இல்லைன்னா கூட நீங்கள் அல்லி மலர் கூட சமர்ப்பிக்கலாம். கொண்டு அர்ச்சனை செய்வது செல்வ வளத்தை தரும். அப்படி அர்ச்சனை செய்ய முடியலன்னா கூட அந்த தாமரை மலர், செந்தாமரை மலரை ஸ்ரீ மகாலட்சுமி தாயாருக்கு அவங்களுக்கு படத்துக்கு வச்சு பூஜிப்பது சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். கலசம் கூட வைக்கலாம். பச்சரிசியை ஒரு தட்டில், பித்தளை தட்டில் பரப்பி அதில் கலசம் வச்சு சிம்பிளாக எளிமையான முறையில் நீங்கள் ஏதாவது பிரார்த்தனை செஞ்சு நினச்சிங்கன்னா கலசம் வச்சு கும்பிடுவது ரொம்ப நல்லது. கலசம் வைக்கும் பொழுது கட்டை விரல் சுண்டு விரலை தவிர நடுவில் இருக்கும் 3 விரலை கொண்டு திருநீர் கலசத்தில் 3 பக்கமும் வைத்து மஞ்சள் குங்குமம் திலகமிட்டு அப்புறம் தூய்மையான நீரை ஊற்றி அதில் 5 வித மணமிக்க பொருளை போடலாம். ஏலக்காய், கிராம்பு, மஞ்சள், குங்குமம், சந்தனம், பன்னீர், 5 இல்லைன்னா 7 பன்னீர், அந்த மாதிரி 5 வித வாசனை பொருட்களை நீங்கள் சேர்க்கலாம். இல்லைன்னா 7 வித வாசனை பொருட்களை, ஜவ்வாதை, இந்த மாதிரி 7 வித வாசனை பொருட்களை நீங்கள் சேர்க்கலாம். சேர்த்து அந்த கலசத்தில் ஃபஸ்ட்டு விநாயகர், அப்புறம் குலதெய்வம், அடுத்து அனைத்து தெய்வங்களை ஆராதனை செய்து நீங்கள் ஒரு பிரார்த்தனையை வச்சு 5 வாரம், 7 வாரம், 9 வாரம் அப்படி நீங்கள் பிரார்த்தித்து கலசம் வச்சு நீங்கள் வேண்டிக்கிட்டிங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனை நிச்சயமாக கை கூடுங்க. மனமுருகி நம்ம ஆத்மாத்மா வேண்டிக்கணும். வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பது மிகவும் விசேஷமானது. மகாலட்சுமி, முருகர், சுக்கிரன் ஆகிய மூவரின் அருளையும் நம்மால் வெள்ளிக்கிழமை விரதம் மேற்கொள்வதனால் பெற முடியும். வீட்டை சுத்தமாக வைத்திருப்பது ஸ்ரீ மகாலட்சுமியை வரவேற்பதற்கான வழி என்றும் சொல்லலாம். அரச மரத்தடியில் இருக்கும் விநாயகருக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நமக்கு பண வரவை ஏற்படுத்தும். ஏற்கனவே முன்னொரு பதிவில் கொடுத்துருக்கேன். வெள்ளிக்கிழமை ஆன 108 நாணயங்களை கொண்டு ஸ்ரீ மகாலட்சுமி போற்றி என்று நம்ம ஒரு பித்தளை தட்டில் நம்ம அந்த ஒவ்வொரு நாணயத்துக்கும் ஸ்ரீ மகாலட்சுமி போற்றி என்ற அந்த திருமந்திரத்தை சொல்லி நீங்கள் தட்டில் போட்டுட்டு வெள்ளிக்கிழமை தோறும் இந்த வழிமுறையை நீங்கள் செய்தீங்கன்னா நமக்கு பண கட்டுப்பாடு வராது, செல்வ வளம் பெருகும். குல தெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வங்களையும் வெள்ளிக்கிழமை வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றலாம், இல்லைன்னா நெய் தீபம் ஏற்றலாம். குபேரனின் அருளை பெற நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். ஸ்ரீ மகாலட்சுமி மற்ற அனைத்து தெய்வங்களையும் அருளை பெற நீங்கள் நெய் தீபமும் ஏற்றலாம். நெய் தீபம் நல்லெண்ணெயும் கலந்தும் ஏற்றலாம். வெள்ளிக்கிழமை அன்று கல் உப்பு எடுத்துக்கோங்க. அரிசி, தானியங்கள் போன்றவற்றை வாங்கி வீட்டில் நிரப்பி வைப்பது ஸ்ரீ மகாலட்சுமியின் அருளை அதிகரிக்கும். கல்லுப்பு எப்பவுமே வீட்டில் நிறைஞ்சி இருக்கணும். அதே மாதிரி குழம்பு மஞ்சள் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுவும் நிறைஞ்சி இருக்கணும். விரல் மஞ்சள், முகத்துக்கு பூசுகிற மஞ்சக்கிழங்கு, இதெல்லாம் வீட்டில் எப்பவுமே குறைவில்லாமல் இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்குள் சுக்கிர ஓரை ஆரம்பிக்கும் நேரத்தில் வீட்டில் நெய் தீபம் ஏற்றுவது ரொம்பவே நல்லது. காலையில் நம்ம சீக்கிரமாக எழுந்திருச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றலாம். சரி, நம்மளால் 3 மணிக்கோ 4 மணிக்கோ எழுந்திருக்க முடியலைன்னா 6 மணிக்கு உள்ள 5:30 5, 6 மணிக்குள்ளே நீங்கள் விளக்கேற்றலாம். மஞ்சள் குங்குமம் வந்து போன்றவற்றை வெள்ளிக்கிழமை பயன்படுத்துவது ரொம்பவே சிறப்பு. சுமங்கலிக்கு வந்து குங்குமம் பூவெல்லாம் நீங்கள் கொடுக்கலாம். பூ கொடுக்கும்போது முதல்ல உங்கள் தலைக்கு வச்சுட்டு அடுத்து மற்றவர்களுக்கு நீங்கள் பூ கொடுப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. மாலை நேரத்தில் வந்து எறும்புகள் பசுக்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, உணவு தானியங்கள் வந்து அதுக்கு கொடுக்கலாம். கீரை கொடுக்கலாம். எறும்புக்கு வந்து பச்சரிசியை நல்லா பவுட்ரு பண்ணி அதை வந்து மூளை முடுக்கெல்லாம் தூவி விட்டிங்கன்னா எறும்பு வந்து சாப்பிடும். வாசலில் வந்து நம்ம மாவு கோலம் போடுறதுனால அதுவுமே எறும்புகள் வந்து இந்த வெயில் காலத்தில் வந்து உணவை உட்கொள்ளும். திருமணமாகாத பெண்களுக்கு உங்கள் வசதிக்கேற்ப உணவு அளித்து தட்சணை கொடுத்து மஞ்சள் ஆடைகளை தானம் செய்வது சுக்கிரனின் நிலையை வலுப்படுத்தி ஸ்ரீ மகாலட்சுமியின் அருளை பெற்றுத்தரும். பெருமாள் கோவிலில் தாயார் இருக்காங்க இல்லைங்களா, பசும்பால் அல்லது பச்சை வளையலை அபிஷேகத்திற்கு வழங்குவது கடன் சுமை இருக்கிறவங்க அந்த மாதிரி செய்து வர நம்ம கடன் சுமை குறையும், நமக்கு வரும் தடைகள்லாம் நீங்கும். வெள்ளிக்கிழமை புதிய ஆபரணம், குறிப்பாக தங்கம் வாங்குவது சிறந்த நாள். அது மட்டும் இல்லை, சுமங்கலி பெண்கள் வந்து சாதாரணமாக வீட்டில் இருப்பாங்க. வெள்ளிக்கிழமை வந்து தாங்க வீட்டில் இருக்கிற நகைங்க எடுத்து அவங்க அணிவிச்சு அவங்க விளக்கேற்றி சாமி கும்பிடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. புது ஆடை இல்லைன்னா கூட சுத்தமான தூய ஆடை உடுத்துவது ரொம்பவே நல்லது. தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது. கையில் எப்பவுமே வளையல் அணிந்திருக்க வேண்டும். அதுபோல் தலையை 2 கையால் கொண்டு சொரியவும் கூடாது. வெளியில் போகிற ஆண்கள் சரி, வெளியில் போகிற பெண்களும் இருக்கும்போது வீட்டில் இருக்கும் பெண்கள் தலைவிரித்து இருக்கக்கூடாது. பெண்கள் அணிந்திருக்கும் ஆபரணங்களை வெள்ளிக்கிழமையில் கலட்டவோ சுத்தம் செய்யவோ கண்டிப்பாக கூடாது. வெள்ளிக்கிழமை ராகு காலமான காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை வீட்டில் விளக்கேற்றுவதை தவிர்க்க வேண்டும். கோவிலில் விளக்கேற்றுவது சிறப்பு. சிலவங்க வந்து வேலை நிமித்தம் காரணமாக 10:30 மணிக்கு மேலே 11 மணிக்கு கூட அவங்க வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணுவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. அதனால் 10:30 மணிக்குள்ளேயே உங்கள் பூஜை வேலையெல்லாம் நீங்கள் முடிச்சிடணும். பூஜை அறை பொருட்களை வெள்ளிக்கிழமையில் சுத்தம் செய்யாமல் முதல் நாள் வியாழக்கிழமையே நம்ம விளக்க தேய்க்கிறது, படத்தை தொடச்சி பொட்டு வைக்கிற, மஞ்சள் குங்குமம் வைக்கிறதோ வியாழக்கிழமையே வீட்டை தூய்மைப்படுத்தி சுத்தம் பண்ண துடைக்கிறது இதெல்லாம் வியாழக்கிழமை தான். ஒற்றை அடிக்கிறது முதற்கொண்டு எல்லாமே வியாழக்கிழமை செய்யணுங்க. வெள்ளிக்கிழமை செய்தால் செல்வம் வந்து கரைந்து போகும், வீட்டை துடைக்கும். நம்ம எப்படி துணியை போட்டு துடைக்கிறோமோ வெள்ளிக்கிழமை அந்த தவறை நம்ம செய்யக்கூடாது. செல்வம் கரையும் என்று சொல்லப்படுகின்றது. வீட்டில் இருக்கிற செல்வ வளம் துடைத்து போகும் என்று பெரியோர்கள் அந்த காலத்திலே சொல்லி வச்சாங்க. பால் பொங்கி வழியாமல் பார்த்து கொள்ள வேண்டும் வெள்ளிக்கிழமை. அழுக்கு துணிகளை சேர்த்து வைப்பது கடன் சுமையை உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால் அன்றாடம் தினம் துணிகளை வந்து நம்ம துவைச்சிடணும். கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை அழுக்கு துணியை வைக்கக்கூடாது. கருப்பு நிற ஆடை அணிவதை தவிர்க்க வேண்டும் வெள்ளிக்கிழமை தோறும். தேங்காயை 2க்கு மேற்பட்ட துண்டுகளாக உடைத்தால் அவற்றை சாமிக்கு வைக்காதுங்க. தேங்காய் உடைக்கிறோம், ரெண்டாக தானே உடையுது, அது அப்படி தான் உடையணும். சிலது வந்து 3 துண்டாக 4 துண்டாக உடஞ்சி நம்ம சாமிக்கு வச்சு பூஜிக்கக்கூடாது. இயற்கை பூக்களுக்கு பதிலாக பிளாஸ்டிக் பூவெல்லாம் நம்ம வச்சு சாமிக்கு வந்து கும்பிடக்கூடாது. பிளாஸ்டிக் தோரணம் இதெல்லாம் வந்து நம்ம கட்டுதல் கூடாது. இந்த வழிமுறைகளை நாம் பின்பற்றுவது ரொம்பவே நல்லது. வெள்ளிக்கிழமை வீட்டுக்கு வரும் சுமங்கலிக்கு தாம்பூலம் வழங்குவது அதை விட சிறப்பு. வெள்ளிக்கிழமை உங்களால் இயன்றவர்களுக்கு நீங்கள் அன்னதானமும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீர்தானம் மோர்தானமும் கொடுக்கலாம். ஏதாவது வீட்டுக்கு வரவங்களுக்கு, வீட்டுக்கு வருபவர்களை வயிறாத சாப்பாடு உணவு கொடுத்து அவங்களுக்கு பரிமாறி முகம் மலர்ச்சியோடு அவங்கள உபசரிப்பது ரொம்பவே நல்லது. தெய்வத்தை வரவேற்பதற்கு உரிய அறிகுறி. அடுத்து வந்து நீங்கள் உங்களால் இயன்றதை வந்து கோவிலில் வந்து அன்னதானம் பண்ண முடியலன்னா கூட நம்ம தண்ணீர் எடுத்துகிட்டு போய் வரவங்களுக்கு கொடுக்கலாம். மோர் கலந்து எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். சிம்பிளாக பாலில் அவல் போட்டு சர்க்கரை போட்டு பாயாசம் மாதிரி லைட்டாக ஒன்றுமே போடாமல் கூட அதை கூட கொடுக்கலாம். நீங்கள் நம்மளால் என்ன முடியுமோ அதை வந்து நீங்கள் வந்து கோவிலில் வந்து தானமாக வெள்ளிக்கிழமை கொடுக்கலாம். ஸ்ரீ மகாலட்சுமி அருள் கிடைக்கணும்னா வீட்டில் சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது. பெண்கள் கண்டிப்பாக அழக்கூடாது, வாசலில் உட்காரக்கூடாது, கிழிந்த ஆடை தைக்கக்கூடாது, கிழிந்த ஆடையும் போடக்கூடாது. அதே மாதிரி முகமலர்ச்சியோடு இருப்பது மட்டுமல்ல, நம் மனமும் சுத்தமாக இருக்க வேண்டும். வீட்டில் வந்து எப்பவுமே மகிழ்ச்சியோடு இருக்கும் சூழ்நிலையை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த வழிமுறைகளை நாம் கடைபிடித்தால் நிச்சயமாக ஸ்ரீ மகாலட்சுமி அருள் வந்து நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, கண்டிப்பாக அசைவ உணவுகளை தவிர்க்க வேண்டும். கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை வந்து அசைவ உணவெல்லாம் எடுத்து நம்ம சாப்பிட்றாங்க பார்த்தீங்கன்னா, சிலவங்க இருக்கிறாங்க. ஸோ வெள்ளிக்கிழமை கூட அசைவம் சாப்பிட்றவங்க. அந்த மாதிரி செய்வது ரொம்ப மகா பெரிய பாவம்.
அம்பாளுக்கு உகந்த நாள். கோவிலில் கூட பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வத்துக்கும் உகந்த நாளாக வெள்ளிக்கிழமை கருதப்படுகிறது. அந்த நாளில் நம்ம தூய்மையாக இருந்து மனமும் உடலும் உடையும் சரி தூய்மையாக இருந்து நம்ம இறை வழிபாடை மேற்கொள்வதா நமக்கு இருக்கும் கடன் தொல்லை நீங்கி நம் மனம் அமைதி பெறும், குடும்பம் வளம் பெறும், செல்வ வளம் பெறும். வெள்ளிக்கிழமை விரதம் இருக்க முடியாதவங்க பரவாயில்ல, ஆனால் தூய்மையை முக்கியமாக கடைப்பிடிங்க. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ஸ்ரீ மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை.